மேட்டுப்பாளையம் தென்திருப்பதி திருவேங்கட சுவாமி ஆலயத்தில் தங்க தேரோட்டம் கோவிந்தா கோஷம் முழங்க ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம்பிடித்து இழுத்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவேங்கட சுவாமி ஸ்ரீவாரி ஆலயத்தில் இன்று தங்க திருத்தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக கருதப்படும் மேட்டுப்பாளையம் தென் திருப்பதி திருவேங்கட சுவாமி ஸ்ரீவாரி ஆலயத்தில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் ஆனி மாத புண்ணிய கால நிகழ்ச்சி இன்று துவங்கியது. இந்நிகழ்ச்சியின் துவக்கத்தில் காலை முதல் சிறப்பு ஆராதனைகள், சகஸ்ர நாமார்ச்சனை உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. மாலை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கோவில் பட்டாச்சாரியர்களால் சிறப்பு பூஜைகளும் யாகங்களும் ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருவேங்கட சுவாமி தங்க ரதத்தில் எழுந்தருளினார். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்க தேரில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் மலையப்ப சுவாமி கோவிலின் நான்கு மாட வீதிகள் வழியாக பவனி வந்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஏராளமான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இறைவனை வழிபட்டனர்.